வணக்கம், நான் பாபுஜிங்க. முத்ரா பார்த்தீங்கன்னா எந்த முத்ரா பண்ணாலுமே நிறைய பலன்கள் இருக்கு. அதில் பர்டிகுலராக பண்ணக்கூடிய முக்கியமான முத்ராவை பற்றி நான் சொல்ல போகிறேங்க. இந்த முத்ராவை நீங்கள் 3 நிமிஷம் நேரம் காலை மாலை இருவேளையுமே வந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி பண்ணீங்கன்னா நான் என்ன பலன்களை சொன்னால் அந்த பலன் 100% கிடைக்கும் அப்படிங்கிற எந்த ஒரு மாற்றமும் கிடையாதுங்க. கேஸ் பிடிப்புக்கு வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு முத்ரான்னு தெரிஞ்சுக்கங்க. இண்டெக்ஸ் ஃபிங்கர் மேலே தம் ஃபிங்கரை வச்சு லைட்டாக ஒரு அழுத்தம், ரொம்ப அழுத்தம் கொடுக்கக்கூடாதுங்க. இது பூமியை நோக்கி இப்படி நீங்கள் வச்சுக்கோங்க. முட்டி மேலே கைகளை வச்சு கண்ண மூடி உட்காரும்போது இது கண்டிப்பாக கேஸ் ரிலீஃபை வந்து கண்டிப்பாக வந்து சரி பண்ணிடுங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்னொரு முத்ரா கேஸுக்கே தாங்க. இதுவும் ரெண்டு விரலையும் இப்படி மடக்கி வச்சு ரெண்டு விரல் மேலே ஒரு தம் ஃபிங்கரை வச்சு பூமியை பார்த்த மாதிரி இப்படி நீங்கள் வைக்கும்போது கண்டிப்பாக வந்து இதுவும் 100% வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் ரிலீஃபை வந்து பேலன்ஸ் பண்ணி சுத்தமாக கேஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு முற்றிலுமே ரிலீஃப் பண்ணிடுங்க. இனி ஒரு விஷயங்க, தூக்கம். அடுத்து பார்த்தீங்கன்னா தூக்க சம்மந்தப்பட்ட பிரச்சனை. தூக்கம் இல்லாமல் நிறைய பேர் தூக்க மாத்திரை போட்டு கூட தூக்கம் இல்லாமல் நிறைய பேர் இருப்பாங்க. அந்த தூக்கத்தை வந்து சரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான முத்ரா ஆகாய முத்ரான்னு சொல்லுவாங்க. ஆகாஷ் முத்ரான்னு இதுக்கு ஒரு பேர் இருக்குங்க. பாருங்க, ரொம்ப சிம்பிளான முத்ராங்க. நடுவிரலும் தம் ஃபிங்கர் இப்படி டச் பண்ணி வச்சுக்கிறோம். இதுவும் பூமியை நோக்கி இப்படி வைக்கிறீங்க. 3 நிமிஷம் நேரம் காலை மாலை இருவேளையும் நீங்கள் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து தூக்க சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து எப்படிப்பட்ட தூக்க சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் டோட்டலாக சரியாயிரும் அப்படிங்கிற எந்த ஒரு மாற்றம் இருக்காதுங்க. அதற்கு அடுத்தா பார்த்தீங்கன்னா கொலஸ்ட்ரால். நம்ம உடம்புல கெட்ட கொலஸ்ட்ரால் இருக்குன்னு வச்சுக்கோங்க. டைஜஷன் ஆகாமல் நிறைய கொலஸ்ட்ரால் உள்ள வந்து ஸ்டோரேஜ் ஆயிருக்கு. அதை எப்படி நம்ம சீக்கிரமாக நிவர்த்தி பண்ண முடியும் அப்படிங்கிறது ஒரு அற்புதமான ஒரு முத்ரா சித்திரையில் சொல்லப்படக்கூடிய விஷயங்க. சூரிய முத்ரா பாருங்க. மோதிரவர் வச்சு மோதிரவர்கள் மேலே இப்போ நீங்கள் தம் ஃபிங்கர் வைக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக கொலஸ்ட்ரால் வந்து ஆட்டோமேட்டிக் இதுவும் பூமியை நோக்கி வைக்கிறீங்க இந்த முத்ரா. இந்த முத்ரா 3 நிமிஷம் காலை மாலை மதியம் 3 நேரமும் நீங்கள் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து 100% நல்ல ரிசல்ட் தரீங்க. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாக்கு வறட்சி. அதாவது பார்த்தீங்கன்னா உடம்புல நீர் சத்து பற்றாக்குறையாக இருக்கிறவங்க, டயாபெட்டிஸ் இருக்கிறவங்களாம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான முத்ராங்க. நீங்கள் வந்து ட்ரைனஸ் ஆயிடுச்சு அப்படின்னாலே நம்ம உடம்புல வந்து நீர் சத்து கம்மியாயிருச்சு அப்படின்னாலே ஃபேஸ் வந்து அட்ராக்ஷனும் கம்மியாயிருங்க. இது வந்து சரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு முத்ராங்க. பாருங்க, சுண்டு வரல இப்போ நீங்கள் பிடிச்சிக்கிறீங்க, பூமியை நோக்கி இப்படி உட்காடுறீங்க. ஆட்டோமேட்டிக்காக 3 நிமிஷம் காலை மாலை மதியம் 3 நேரம் நீங்கள் பண்ணும்போது நல்ல ஒரு அற்புதமான ரிசல்ட் தெரியுங்க. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா டயாபெட்டிஸுக்கு வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு முத்ரா பாருங்க. சின் முத்ரா வச்சுக்கிறீங்க. இண்டெக்ஸ் ஃபிங்கரோட நகத்து மேலே நடு விரல இப்படி வச்சுக்கிறீங்க. ரொம்ப ஈஸியான வழிங்க. மறுபடியும் வச்சு செய்கிறேன் பாருங்க. சின் முத்ரா வச்சுக்கிறீங்க. இண்டெக்ஸ் ஃபிங்கரோட நகத்து மேலே நடுவிரல் இப்படி வச்சுக்கிறீங்க.
இப்படி பூமியை நோக்கி நீங்கள் வைக்கிறீங்க 3 நிமிஷம். இதுவும் பார்த்தீங்கன்னா காலை, மாலை, மதியம் 3 நேரம் நீங்கள் பண்ணுங்க. 3 3 நிமிஷம் பண்ணால் போதுமானதுங்க. அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு முத்ராங்க. அதுக்கு அடுத்த பாருங்க, டயபெட்டிஸ்க்கு வரக்கூடிய இன்னொரு முத்ராங்க. இப்படி கைகளை வச்சுக்கிறோம். கைகளை வச்சு கைகளை இப்படி திரிய பொசிஷனில் வச்சுங்க. நெஞ்சுக்கு நேராக இப்படி வச்சு கண்ணை மூடி உட்காருங்க. இதுவும் காலை, மாலை, மதியம் 3 நேரம் நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக வந்து டயாபெட்டிஸ்லேருந்து டோட்டலாகவே ரிலீவ் ஆயிட முடியும் அப்படிங்கிற எந்த ஒரு மாற்றமும் இருக்காதுங்க. அதுக்கு அடுத்தா பார்த்தீங்கன்னா நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், நரம்பு தளர்ச்சி, நரம்பு பலகீனம், நிறைய பிரச்சனை, நரம்பு வீக்காக இருக்குன்னு சொல்லுவாங்க. இது சம்மந்தப்பட்ட எந்த நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் ரொம்ப ஈஸியாக சரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு முத்ராங்க. பாருங்க, இப்படி இந்த 2 விரலும் மடக்கி வச்சுக்கோங்க. ரொம்ப ஈஸிங்க. இப்படி 2 விரல் மடக்கி வச்சுங்க. தம் ஃபிங்கர் அப்படி பக்கத்தில் வச்சுக்கிறேன். 2 விரல் எப்படி வேணாலும் இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுவும் பூமியை நோக்கி நீங்கள் பண்ணணுங்க. இது நீங்கள் ஒரு 3 நிமிஷம் காலை, மாலை, மதியம் 3 நேரம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி பண்ணுங்க. அற்புதமான ஒரு ரிசல்ட் தரக்கூடிய முத்ராங்க. இனி ஒரு நரம்பு வரக்கூடிய முத்ரா, ஆதி முத்ரான்னு சொல்லுவாங்க. இந்த தம் ஃபிங்கரை கொண்டு வந்துங்க சுண்டு விரலோட கடைசி லைனில் டச் பண்ணி இப்படி கைகளை மடக்கி கைகளை இப்படி மேல் நோக்கி நிலையில வச்சு 3 நிமிஷம் நீங்கள் பண்ணுங்க. கண்டிப்பாக வந்து நரம்பு சம்மந்தப்பட்ட எப்படிப்பட்ட நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலுமே வந்து சரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு முத்ராவாக அமையுதுங்க. ஹீட்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், ஹீட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, ஹீட்டுனால நிறைய வியாதிகள், ஹீட்டு வந்து கம்மியாச்சுன்னா நமக்கு டைஜஷன் ஆர்கன்ஸ் ஆக்டிவேட் ஆகாதுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா மூச்சு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், அதுக்கு எப்படி சரி பண்ணுறது அப்படின்னா லிங்க முத்ரா. பாருங்க, இப்படி வச்சு 2 கைகள் இப்படி வச்சுங்க. இதையும் வந்து பூமியை நோக்கி, தம் ஃபிங்கர் வந்து பூமியை நோக்கி இருக்குங்க. முட்டி மேலே கைகளை வச்சு காலை, மாலை, மதியம் 3 நேரம் நீங்கள் செய்யும்போது அற்புதமான ஒரு ரிசல்ட் தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு முத்ராங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம உடம்பு நீர் பிரச்சனையா, நெருப்பு பிரச்சனையா, இல்லை நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையா நமக்கு தெரியலன்னு வச்சுக்கோங்க. ஈஸியான மெத்தடுங்க சமன் முத்ரா. பாருங்க, எல்லா ஃபிங்கர்ஸும் நீங்கள் இப்படி சேர்த்து வச்சு பூமி நோக்கி நீங்கள் வைக்கும்போது நம்ம உடல்ல இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் நல்லா சூப்பராக நடக்குங்க. நல்ல ரிசல்ட் தெரியக்கூடிய அற்புதமான ஒரு முத்ராங்க சமன் முத்ரா. பாருங்க, கண்களை மூடி உட்காரலாங்க 3 நிமிஷம். இந்த முத்ராக்கள்ல ஏதாவது 2 முத்ராவை தேர்ந்தெடுத்து நீங்கள் பண்ணுங்க. அற்புதமான ரிசல்ட் தெரியுங்க. நன்றி, வணக்கம்.